Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது my V three ads ஆப்பில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்டேட்னால அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆப் அப்டேட் கேட்டோன்னே எல்லோரும் வந்து கேஒய்சி அப்படின்ற அந்த ஆப்ஷனை பார்த்துருப்பீங்க. அதுக்கு உள்ளே போனால் என்ன காட்டுங்கிறத காட்டுறேன். இப்படி தான் இங்கிலீஷில் காட்டும். Thanks for your patience, we are currently working on the K Y C and will let you know as soon as it is possible. இதோடைய தமிழ் மீனிங் என்னென்னு இப்போ பார்த்துருவோம். உங்கள் பொறுமைக்கு நன்றி, நாங்கள் தற்போது கேஒய்சியில் பணியாற்றி வருகிறோம், முடிந்தவரை விரைவில் உங்களுக்கு தெரிவிப்போம். ஏன்னா சாஃப்ட்வேர் அப்டேட்ன்றது எம்டி நேற்றுக்குள்ளேயே அப்டேட் ஆகிடும்னாங்க. எப்போவுமே சாஃப்ட்வேர் அப்டேஷன் ஒரு டைம் சொன்னால் அந்த டைமுக்குள்ளே முடிய சான்ஸே இல்லை, அது எக்ஸ்ட்ரா தான் ஆகும். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ மேற்கொண்ட ஆப்பில் நிறைய மாற்றங்கள், நம்மளுக்கு கஷ்டம் தரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த விஷயந்தான் நிறைய டவுன்லைன்ஸு கேப்சா எக்கச்சக்கமாக வருது, கணக்கு இல்லாமல் அப்படின்னு. கணக்கு இல்லாமலாம் இல்லை, கணக்கோட தான் வருது. மேக்ஸிமம் பதிமூணு லெட்டர்ஸ் வருது. இதுக்கு முன்னாடி எப்படி வந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் நைன் லெட்டர்ஸ் தான் வரும் எப்போவுமே, சரிங்களா? ஆனால் இப்போது பதிமூணு லெட்ரு, எப்போவுமே பதிமூணு லெட்ரு தான் வந்துட்டுருக்கா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை, அதிகபட்சமாக பதிமூணு லெட்ரு வருது. சில அப்படியே இந்த ஆர்டரு குறைஞ்சி கொண்டும் இருக்குது. அது எல்லாரும் சொல்லலை, நிறைய டவுன்லைன்ஸ் எனக்கு கால் பண்ணி கேப்சா நிறையா வருது, லெட்டர்ஸ் அதிகமாக வருதுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறத யாரும் தெளிவாக சொல்லலை. அதை நாம் நம்ம மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். பதிமூணு லெட்டர்ஸ் மேக்ஸிமம் வருது. அதுக்கு கீழே அப்படியே போனோம் பார்த்தோம்னா டுவெல், பதிமூணு கீழே டுவெல் லெட்டர்ஸும் வருது, சரிங்களா? அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா லெவன். நீங்கள் வேணால் கவுண்ட் பண்ணி பாருங்கள், நான் எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி எழுதி உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். லெவன் லெட்டர்ஸும் வருது. அதுக்கு கீழே டென், பத்து லெட்டர்ஸ் உள்ள கேப்சாஸும் வருது, சரிங்களா? இதோட முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா அப்படி இல்லை, அதுக்கு கீழே நைன். இப்படி தான் எப்போ இந்த மாதிரி கேப்சா தான் ஆர்டினரி எப்போவுமே நமக்கு வந்துட்டுருக்கோம். ரெகுலராக நம்ம இப்போ இந்த ஒன்றரை ரெண்டு வருஷமாக கேப்சா டைப் பண்ணிகிட்டு இருந்தோம். பட்டு இப்போது மாற்றிருக்காங்க. இதோட முடிஞ்சிருச்சா பார்த்தா அப்படியும் இல்லை. இதுக்கு கீழே எயிட், எட்டு லெட்டர் போன்ற கேப்டா கேப்சாஸும் வந்துக்கிட்டு இருக்குது. சரி, இதோட தான் முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா அப்படியும் இல்லை. இதுக்கு கீழே செவன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட்டு ஏழு கேப்சா வரைக்குமே வந்துட்டுருக்கு. ஸோ உங்களுடைய டவுன்லைன்ஸ் யாராவது கால் பண்ணி கேப்சா நிறையா வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், லாங் கேப்சா மட்டும் வரதில்லை, ஏழுலேருந்து பதிமூணு வரை உள்ள கேப்சாஸ் மாறி மாறி வந்துட்டுருக்கு. இது கம்பெனியோடைய நியூ அப்டேட், இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பழகிங்க. இந்த கேப்சாஸை நம்ம நம்ம கீபோர்ட்லேயே செட்டிங்ஸ் மாற்றி வச்சுக்கலாம், சரிங்களா? நம்பர்ஸ்லாம் மேலே தெரிகிற மாதிரியும் நம்மளுடைய டோட்டல் கீபோர்டுமே ஸ்மால் லெட்டராகவும் ஒர்க் பண்ணுற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி செட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கேப்சா டைப் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேரெக்டாக எடுத்தோடனே ஸ்மால் லெட்டர் ரெண்டு நம்பர்ஸ் மேலே இருக்கும்.
டக்குன்னு கேப்சா டைப் பண்ணி நீங்கள் போட்டுடலாம். அதுக்கடுத்து இன்னொரு முறை என்ன அப்படின்னா மூணு மூணு லெட்டர்ஸாக பார்த்து நீங்கள் கேப்சா டைப் பண்ணுறது. அப்படி பார்த்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் என்பதே வராது. நீங்கள் வெகு விரைவில் எந்த ஒரு கேப்சாவுமே தவறு இல்லாமல் உங்களுடைய வேலையை சீக்கிரமாக பார்த்து முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வெகு விரைவில் கேஒய்சி அப்டேட் அந்த ஆப்ஷன் வந்தோடனே அதை எப்படி ஃபில் பண்ணுறது, எப்படி கரெக்டாக நம்ம அதை கைட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அதாவது செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபுல்லாக கம்பெனி ரிமூவ் பண்ணாங்க அப்படின்னா டூ ஐடிஸ் போடுறவங்களுக்கு எந்த போட்டு தெரியாமல் பண்ணவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ரெண்டு ஐடியுமே சேவ் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் கம்பெனி கேஒய்சி அப்படின்ற ஆப்ஷனை தனியாக கொண்டு வந்திருக்காங்க. So bank detail, self declaration form எதுவுமே ரிமூவ் பண்ணாமல் கேஒய்சி வெரிஃபிகேஷன் கம்பெனி பண்ண சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஒரு ஐடியை மட்டும்தான் பாதுகாத்துக்க முடியும். இன்னொரு ஐடியை நீங்கள் அதை விட்டுறது தான் நல்லது. அல்லது ரெண்டு ஐடியுமே பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நீங்கள் ரெண்டு ஐடியிலையுமே உங்களுடைய கேஒய்சி டீட்டெயில்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்பெனி வெரிஃபை பண்ணி ரெண்டு ஐடியுமே லாக் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படும். ஸோ அதை விட்டு நீங்கள் அத்தனை நபரும் தவிர்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமே நாளைக்கு வேறு ஒரு புதிய தகவலுடன் பார்க்கலாம். இப்படிக்கு உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நான் எம்ஹெச்ஐ. நன்றிகள்.